கொடைக்கானல் பெரும்பள்ளம் வனச்சரகத்திற்கு உட்பட்ட வடகவுஞ்சி வனப்பகுதியில் பற்றி எரிந்து வரும் காட்டுத்தீயால் அரிய வகை மூலிகை செடிகள் எரிந்து நாசமாகி வருகின்றன. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஹரிஹரன் வழங்க கேட்கலாம். ஹரிஹரன், வணக்கம். இந்த தீயை கட்டுப்படுத்தும் முயற்சியில் வனத்துறையினர் ஈடுபட்டிருக்கிறார்களா? என்ன நிலவரம்?
கொடைக்கானல் மலைப்பகுதியில் கடந்த சில நாட்களாக கடும் வெப்பம் நிலவுவதால் புதர்கள் மற்றும் செடி கொடிகள் காய்ந்து காணப்படுகின்றது. இதன் காரணமாக வருவாய் நிலம் மற்றும் காட்டுப்பகுதியில் தொடர்ந்து காட்டுத்தீ எரிந்து வருகிறது. நேற்று இரவு கொடைக்கானல் பெரும்பள்ளம் வனச்சரகத்திற்கு உட்பட்ட வடகவுஞ்சி வனப்பகுதியில் பற்றிய காட்டுத்தீயானது தொடர்ந்து இரவு முழுவதும் எரிந்து வருகிறது. இதன் காரணமாக பல ஏக்கர் பரப்பளவில் உள்ள மரங்கள், செடி கொடிகள் எரிந்து வருகின்றன. இதன் காரணமாக இங்குள்ள விலங்குகள் காட்டை விட்டு வெளியேறக்கூடிய சூழ்நிலை உருவாகியுள்ளது. மேலும் இந்த தீயை கட்டுக்குள் கொண்டு வரும் பணியில் நூற்றுக்கணக்கான பணியாளர்கள் ஈடுபட்டு வருவதாகவும் தற்போது காட்டுத்தீயானது கட்டுக்குள் உள்ளதாகவும் வனத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.